பாசிப்பருப்பு வறுக்க போகிறேன். வறுத்து பொங்கல் செய்ய போகிறேன். இந்த சும்மா கொஞ்ச நேரம் பச்சை வாசனை அடிக்குதுன்னு வறுத்தா கும்முன்னு வாசனை இருக்கும். ஏண்டா சும்மா என்னால் கற்ற முடியாது உங்ககிட்ட பேச. தண்ணியில் கொட்டி கழுவிட்டு அரிசியும் பச்சை அரிசி இதுவும் விசில் விட்டுட்டு அப்புறம் இது இஞ்சி, பச்சை மிளகா, மிளகு, சீரகம் எல்லாம் வச்சு தாளிச்சிடுறது. இது ஃபஸ்ட்டு. பச்சரிசி அளவு எடுத்துக்கிறோம். 1/4 கிலோவுக்கு 1/4 கிலோ பச்சரிசி, 1/4 கிலோ உளுத்தம் பருப்பு, பாசிப்பருப்பு 1/4 கிலோ. கழுவி காட்டுறேன் பாரு. கழுவி பாரு. 1/4 கிலோ பச்சரிசி, 1/4 கிலோ பாசிப்பருப்பு. அரிசி அதிகமாக வெடியும். அடுத்து குக்கரில் விசில் விட போகிறேன். தண்ணி பிடிச்சி குக்கரில் போட்டு இது உப்பு போட்டு விசில் விட்றேன். உப்பு போட போகிறேன். மூஞ்சி வைக்கிறேன்.
எவ்வளோ நேரம் ஆகுது?
விசில் நாலோ மூணோ விடணும். நான் வந்து இது வந்து லேட்டாக வரும், ஒன்று ஒன்று சீக்கிரம் வந்துடும். 3 விசிலு இல்லை 4 பொங்கலுக்கு. இது மேலே இருக்கிற பொட்டு எடுத்துட்டு நசுக்கி வச்சுக்கணும். பச்சை மிளகா வச்சுருக்கிறேன். சரியா? இஞ்சி இஞ்சி நல்லா நசுக்கி காட்டிடுறேன். வச்சேன். இஞ்சி எடுத்துட்டு பச்சை மிளகு, அடுத்து சீரகம். அவ்வளோதான். விசில் வந்தோடனே இதெல்லாம் போட்டு எண்ணெயில் வணக்கி கொட்டி போட்டுக்கிறது. இந்த கொத்தமல்லி பாரு, கறிவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி பொங்கலுக்கு. அடுத்து தேங்காய் சட்னி வேணும்னு கேட்டுக்கிறாங்க எங்கள் பேத்தி. தேங்காய் சட்னி அரைக்கிறேன். பூண்டு, கொஞ்சோண்டு கடல, கொத்தமல்லி, கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டு சட்னி கொஞ்சம், சட்னிக்கு காஞ்ச மிளகா ஒரு மூணோ நாலோ போட்டுக்கோங்க. காரம் சின்ன சின்னசாக. புளி ஒரு கொட்டை கொஞ்சோண்டு, இது கழுவிக்கலாம், கழுவி போட்டுக்கலாம். இதை எடுத்துன்னு வரேன், இங்கே வைக்கிறேன். கட் பண்ணுறேன் மெலிசா. அவ்வளோ தேங்காய் எண்ணெய் சட்னிக்கு வேணும்ல எல்லோருக்கும். இப்போ போடல உப்பு பாருங்க, வைக்கிறேன். இதெல்லாம் கழுவிட்டு தானே போடணும். கழுவுறேன்டா இப்போ. எல்லாம் சேர்த்து கழுவிட்டு, புளி, பூண்டு, தேங்காய் எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சிட்டு, நான் மிக்சியில் அரைக்கிறதுக்கு தான் போடுறேன். கொஞ்சோண்டு வரட்டும். வந்துட்டோம். இப்போ எடுத்து பாரு, ஓப்பன் பண்ணுறேன். நல்லா அரைச்சின்னு வந்துட்டேன், நல்லா மெரிஞ்சிருச்சு. இப்போ தாளிக்க போகிறோம் சட்னிக்கு. கடுகு. இரு. கடுகு நல்லா வெடிச்ச உடனே கறிவேப்பிலை போட்டு தாளிச்சிடணும்.
அப்படி.
போடு, அதை போடுப்பா. கறிவேப்பிலை போட்டு போகிறேன். நான் சாப்பிட்றதில்ல. அது எப்படி இல்லை. அப்புறம் கறிவேப்பிலை, இஞ்சி, மிளகு, சீரகம்.
கொஞ்ச நேரம் பொரிஞ்ச போகிறோம் போடுறோம். ஏன்னா வெடிஞ்சிடும் பச்சை மிளகா. அரிசி ஜாஸ்தின்னு சொன்னேன். அரிசி எங்கே இருக்குது? தாளிச்சல அது ஊற்ற போகிறேன்.
நல்லா
நல்லா கலக்கணும். இது ஊற்றினோடனே நல்லா கலக்கி டேஸ்ட் பார்க்கணும் எப்படி இருக்குதுன்ட்டு. கொத்தமல்லி போட்டு, கொத்தமல்லி போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கிறது கடைசியில். எல்லாம்
சாப்பிடுங்க. நல்லா இருக்கா பொங்கல்? எப்படா இருக்கு வேதமா? ஓகே, சாப்பிடுங்க.